இந்த பழம் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து காய் ஸ்டேஜு. இதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து தான் இந்த பழம் வரும். இது பாருங்கள், இது வந்து எல்லாத்துக்குமே ஃபேவரட் பழம். சாப்பிடுவாங்க. கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். இதோட அடுத்த ஸ்டேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அதோட அடுத்த ஸ்டேஜு. இதுதான் அதோட மரம். மெரூன் கலரில் மாறும். இதுதான் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். ஃபைனலாக என்ன கலரில் மாறும்னா கருப்பு கலரில் மாறிடும், இல்லை வந்து பர்பிள் கலரில் மாறிடும். இதுதான் வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜ். இதை பாருங்கள், நவாப். இது வந்து நவாப்பழம். அங்கே மேலே ஹைட்டாக இருக்கு, என்னால் பார்க்க முடியல. ஸோ இது பாருங்கள், நவாப்பழம் இப்போ பொறிக்க போகிறேன். அந்த ஒரு பழம் இருக்குது, அது மட்டும் பொறிக்க போகிறேன். இது இல்லாமல் இந்த மரம் ஃபுல்லாகவே பழம் தான். அவ்வளோ பெரிய மரம் இது. ஸோ இந்த ஸ்டேஜ்லேருந்து தான் இது இப்படி வரும். ஸோ அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்காக தான் காமிச்சேன். நவாப்பழம் வந்து வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ஸோ எந்த ஒரு பெஸ்டிசைடும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சு சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.